அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுள் அப்படின்னு உலகம் எங்கும் வாழக்கூடிய தமிழர்களால் வணங்கப்படக்கூடியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் நிறைய நாள் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப சிறப்பான நாளாக தைப்பூசம் ஒன்று கொண்டாடப்படுது. உலகெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில்களில் தைப்பூச கொண்டாட்டம் களை கட்டிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் பக்தர்கள் காவடி எடுக்கிறதும் பால் குடம் எடுக்கிறதும் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறதும் அப்படின்னு ரொம்பவே சிறப்பாக கோலாகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தைப்பூசம் தற்போது தொடங்கி இருக்கு. இந்த தைப்பூச திருவிழாவை பற்றியும் திருச்செந்தூர் தைப்பூசத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் அதே போல் திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கடந்த 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகையான தை மாதம் பிறந்தது. இதையடுத்து தைப்பூச கொண்டாட்டத்திற்கு அனைவரும் தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தைப்பூச கொண்டாட்டத்திற்கு முருக பக்தர்கள் தயாராகி வராங்க. நடப்பாண்டிற்கான தைப்பூசம் வரக்கூடிய 25ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. இந்த தைப்பூசமானது குரு பகவானுக்கு உரிய வியாழன் கிழமை வருது அப்படின்னு சொல்லலாம். இதனால் இந்த தைப்பூசம் இன்னும் கூடுதலான சிறப்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை தான் நாம் தைப்பூசமாக கொண்டாடுறோம். வரக்கூடிய இந்த 25ஆம் தேதி காலை 9:14 மணி முதல் அடுத்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 மணி வரை பூச நட்சத்திரம் இருக்கும். இதனால் 25ஆம் தேதியே தைப்பூசம் கொண்டாடப்படுது. இது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய 24ஆம் தேதி இரவு 10:44 மணி முதல் தைப்பூச தினமான 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரை பௌர்ணமி திதி வருது என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம்.
சாதாரணமாகவே இந்த தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது அறுபடை வீடுகள்லையும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அறுபடை வீடு மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் முருகப்பெருமான் குடிக்கொண்டு இருக்கிறாரோ அங்கெல்லாம் அதிகமான பக்தர்களை கொண்டு ரொம்ப சிறப்பாக இந்த தைப்பூச திருவிழா நடக்கும். அப்போது பக்தர்கள் குறிப்பிட்டு இந்த அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதில் குறிப்பாக திருச்செந்தூர் மற்றும் பழனி இது போன்ற இடங்களுக்கு அதிகப்படியான பக்தர்கள் காவடியாகவும் வெகு தூரம் நடந்தே வந்து கூட இங்கு வேண்டுதல் செலுத்தக்கூடியதை பார்க்க முடியும். தைப்பூச தினத்தில் முருகன் கோவில் களை கட்டி காணப்படும். குறிப்பாக அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர் சோலை இங்கு பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் குவி வருவாங்க. அதே போல் தைப்பூச தினத்தை முன்னிட்டு அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் நடக்கும். அறுபடை வீடுகள் தலங்களுக்கு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொள்ளுவாங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனி, திருச்செந்தூர் உள்ளிட்ட முருகன் கோவில்களுக்கு பாத யாத்திரையாகவோ அல்லது வாகனங்களிலோ சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் காவடி எடுத்தும் வேல் குத்தியும் தங்களுடைய விரதத்தை நிறைவேற்றுவாங்க. தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கு உரிய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி மற்றும் திருப்புகழ் ஆகிய பாடல்களை கோவில்களில் பக்தர்கள் பாடுவதையும் பாராயணம் செய்வதையும் நம்மளால் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மலேசியாவில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற முருகன் கோவில்லையும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு முருகன் கோவில்களில் கூடுதல் பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டு வருது. இந்த 2024ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த தைப்பூசத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே திருச்செந்தூர் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இப்படி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையாக பக்தர்கள் திருச்செந்தூரில் வந்த வண்ணம் இருப்பாங்க. இந்த இரண்டாம் படை வீடான இந்த தலத்தில் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் வந்து வழிபடுவதற்கு முன்பு அந்த கடற்கரையில் காலடி வைத்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐயனை தரிசிக்க பக்தர்கள் ஏராளமானவங்க பாத யாத்திரையாகவே வருகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நெல்லை, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி இந்த இடங்கள் எல்லாம் பச்சை வேட்டி அணிந்த பக்தர்கள் அரோகரா கோஷத்தோடு செல்வதை நம்மளால் பார்க்க முடியும். சிலர் காவடி எடுத்தும் அழகு குத்தியும் பாத யாத்திரையாகவே இங்கு வந்து அந்த அழகனை கண்டுகளிக்க கால்நடையாகவே வர்றதை பார்க்க முடியும். நீங்கள் இது போல் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த நிலையில் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வரக்கூடிய முருகனுக்கு உரிய நட்சத்திர நாள் தான் இந்த தைப்பூச திருவிழா. இந்த நாளில் அபிஷேகங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அஸ்திர தேவர் கடலில் புனித நீராடுகிற நிகழ்ச்சியும் இதை தொடர்ந்து சுவாமிக்கு பல பூஜைகளும் நடக்கும். மேலும் உச்சிக்கால பூஜைக்கு பிறகு சுவாமி அலைவாயு கந்த பெருமாள் எழுந்தருளி சன்னதி தெரு வழியாக வடக்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய தைப்பூச மண்டபத்துக்கு வருவார். அங்கு அவருக்கு சிறப்பு அபிஷேகமானது நடக்கும். சரியாக இரவு 7 மணிக்கு சுவாமி தங்கமயில் வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி 4 ரத வீதி மற்றும் உள்மாட வீதியை சுற்றி இரவு கோவிலை வந்தடைவார். இதன் பிறகு சிறப்பு பூஜைகள் நடக்கும். இந்த தைப்பூச திருவிழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை எல்லாம் கோவில் செயல் அலுவலர்களும் அதிகாரிகளும் செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இப்படி திருச்செந்தூர் சென்று வழிபட்ட அனுபவம் இருக்குது அல்லது நீங்கள் எப்போது திருச்செந்தூர் சென்றீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நாம் பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விழா நடக்கும்போது கடற்கரை எங்கும் பக்தர்களுடைய கூட்டமும் முருகப்பெருமானுடைய கோஷமுமாக இருக்கும். அது விண்ணை பிளக்கக்கூடிய அளவிற்கு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்கள் சொல்லக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் தைப்பூசத்திற்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து இப்படி வழிபாடு நடத்துவதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த முருகப்பெருமானுடைய வழிபாட்டு தலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்த வண்ணமாகவே இருப்பாங்க. அதில் குறிப்பிட்டு அறுபடை வீடுகள்லையும் நிறைய பக்தர்கள் இருப்பதையும் இந்த திருச்செந்தூரில் புனித நீராடி மாலை அணிந்து அலகு குத்தி காவடி எடுத்து அரோகரா கோஷத்தோடு பக்தர்கள் வழிபாடு செய்வதையும் நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா போதும், அதுவே பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்களும் அறுபடை வீடுகளுக்கு என்னென்ன படை வீடுகளுக்கு சென்று இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆண்டுதோறும் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். சுவாமி அலைவாயுகந்த பெருமாள் எழுந்தருளி வடக்கு ரத வீதிகளில் இருக்கக்கூடிய தைப்பூச மண்டபத்திற்கு எழுந்தருள்வார். ஆனால் இந்த விழாவை ஒட்டி நிறைய பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை செலுத்திட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தோம். நீங்களும் இது போல் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தது அப்படின்னா அந்த முருகப்பெருமானிடம் வைத்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறி அடுத்த வருடத்திற்குள் அனைத்தும் சிறப்பாக நடக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்படியாக திருச்செந்தூரில் இப்படி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்ள இந்த தைப்பூச திருவிழா சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள்லையும் 2024ஆம் ஆண்டுக்கான தைப்பூச திருவிழாவை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.